அவருக்கு பதிலாக பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தின் முன்னாள் ஆயர் மேதகு ஜூட் பால்ராஜ் அவர்கள் நேற்றைய நாளில் அழைக்கப்பட்டார். அவருக்கு வேறு பல பணிகள் இருந்தாலும் கண்டிப்பாக வருகிறேன் என்று நேற்றைய நாளில் ஒப்புதல் தெரிவித்து இன்றைய நாள் பகல் பதினொன்று முப்பது மணி திருப்பலியையும் அதைத் தொடர்ந்து இந்த கொடியேற்ற மற்றும் நற்கருணை ஆசீர்வாத நிகழ்விலும் கலந்து கொண்டு நமக்காக ஜெபித்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆயர் அவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால், நாங்கள் குருமன்றத்தில் தத்துவ இயல் படிப்பதற்காக முதல் வருடம் சென்றபோது அங்கு எங்களுக்கு அதிபராக இருந்த ஆயர் அவர்கள், அவர்தான் எங்களுக்கு அதிபர். அந்த சமயத்தில் அன்றைய திருத்தந்தையிடமிருந்து ஆயர் ஜூட் பால்ராஜ் அவர்களுக்கு நீங்கள் ஆயராக திருநிலைப்படுத்த இருக்கிறீர்கள் என்ற ஒரு அறிவிப்பு வழங்கப்பட்டது. ஒவ்வொரு குருவானவருக்கும் திருத்தந்தையாக அறிவிக்கப்படக்கூடிய திருத்தந்தை அவர்கள் ஆயராக அறிவிக்கப்படக்கூடிய நேரம் மாலை நான்கு மணி. எனவே நான்கு மணிக்கு அந்த செய்தி இவருக்கு வழங்கப்பட்ட பொழுது கண்ணீரோடு எங்கள் முன்பாக வந்து நின்றார். ஓய்வு பெற்றிருக்கிறார். ஆனால் அவரை பார்த்தால் ஒரு ஓய்வில் இருக்கக்கூடிய ஆயர் போல தெரியவில்லை. இன்று பகல் பதினொன்று முப்பது மணி திருப்பலிக்கு பங்கு தந்தை இல்லத்திலிருந்து அவருடைய வண்டியை தயார் செய்கின்ற பொழுது வண்டியில வேண்டாம், நடந்தே போவோம் அப்படின்னு சொன்னார். நான் கூட பைக்கில் தான் வருவேன் டெய்லி. ஆனால் ஆயர் அவர்கள் இல்லை, நடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்தி என்னையும் அழைத்து வந்தார். நடந்து வந்தோம். திருப்பலி முடிந்த பின்பு மீண்டுமாகவும் வண்டியில போவோமா அப்படின்னு வண்டியை பார்க்கின்ற பொழுது வேண்டாம். மக்கள் சார்பாகவும் திருத்தலத்து நிதிக்குழுவினர் சார்பாகவும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து வெளியூர் திருப்பயணிகள் சார்பாகவும் இந்த எளிமையான நூலாடையை அணிவித்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய நிதிக்குழுவினர் சார்பாக ஆயர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. மேலும் அன்புக்குரியவர்கள், இன்றைய நாளில் இந்த நிகழ்வில் இணைந்து ஜெபிக்க வந்திருக்கக்கூடிய தந்தையர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய முன்னாள் மறை நம்முடைய மறை மாவட்டத்தின் முன்னாள் முதன்மை தந்தை அருள் தந்தை பன்னீர்செல்வம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நூலாடை அணிவித்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய பாசத்திற்குரிய தந்தை அருட்தந்தை பெஞ்சமின் டிசூசா அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக இந்த நூலாடை அணிவித்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எதற்காக நாம் கடவுளுக்கு விருப்பமான திருவிழா என்பது எது என்பதை பற்றி நல்லதொரு மறையுரை ஆற்றியிருக்கிறார். எனவே தந்தை அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக இந்த நூலாடை அணிவித்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் இன்றைய நாளில் இணைந்து ஜெபிக்க வந்திருக்கக்கூடிய அருட்தந்தை பீட்டர் பால், அருட்தந்தை ராஜா ரொட்ரிகோ, அருட்தந்தை ரஞ்சித் கரடோசா, அருட்தந்தை டைட்டஸ் ரோஷன், அருட்தந்தை ஆண்டோ செல்வன், அருட்தந்தை விசுவாசம், அருட்தந்தை கலை செல்வன், அருட்தந்தை அல்பின், அருட்தந்தை இன்ஃபன்ட், அருட்தந்தை பென்சிகர், அருட்தந்தை விமல்ஜன், அருட்தந்தை செபாஸ்டின், அருட்தந்தை.